அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற உறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் காணொலிகளாக உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். இந்த காணொலியை பார்ப்பவர்கள் நீங்கள் பார்த்த பின்பு நீங்கள் நினைக்கும் விடயத்தை கருத்து பட்டியல் என்னுடன் பகிர்ந்து கொள்வதோடு ஏனையவர்களுக்கும் இந்த காணொலியை ஷேர் செய்து கொள்ளுங்கள். மிக முக்கியமான செய்தி வெளியாக இருக்கிறது. அதாவது நாட்டில் அரசாங்கத்தால் அமல்படுத்தப்பட்டிருக்கின்ற அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவில் அதிரடியாக பல மாற்றங்கள் பல மாற்றங்கள் அதிரடியாக கொண்டு வரப்படவிருக்கின்றன. அந்த வகையில் இந்த அஸ்வெசும நலன்புரி திட்டம் உண்மையில் வறுமை கோட்டுக்கு உட்பட்டவர்களுக்குத்தான் போய் சேர வேண்டும். ஆனால் இன்றும் வசதி வாய்ப்பானவர்கள் கூட மிகச் சூட்சுமமாக, மிக மறைமுகமாக கடந்த கால அரசாங்கங்களின் உதவியுடன் பெயர்கள் உள்வாங்கப்பட்டு மிக ரகசியமாக அந்த கொடுப்பனவை பெற்று வருகிறார்கள். இது தொடர்பில் கடும் சர்ச்சை எழுந்திருந்தது. உடனடியாக இதனை இந்த திட்டத்தை நிறுத்த வேண்டும், உடனடியாக நீக்க வேண்டும், இந்த கொடு கொடுப்பனவை இல்லாமல் செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் நாடு பொருளாதார ரீதியில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு மாதமும் அரசாங்கத்தால் செலவழிக்கப்படுகின்ற இந்த அஸ்வெசும நலன்புரி திட்டத்திற்காக செலவழிக்கப்படுகின்ற பணம் வீணானது. ஏனென்று சொன்னால் உண்மையில் இவ்வாறு அரசாங்கம் கொடுக்கின்ற பணத்தால் வறுமை கோட்டிற்கு இல்லாதவர்கள் கூட அந்த அந்த பணத்தை பெறுகிறார்கள். ஆகவே இது ஒரு தவறான செயற்பாடு. இது பல வருடங்களாக செயற்படுத்தப்பட்டு வருகிறது. இத்துடன் இதனை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி பல சர்ச்சையான கருத்துக்கள் எழுப்பப்பட்டு வருகிறது. இது தொடர்பில் நாடாளுமன்றத்திலும் பேசப்பட்டு வருகிறது. ஆகவே தற்போது வருட இறுதிக்குள் நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். இந்த அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவை பெறுபவர்கள் தங்களுடைய தரவுகளை, தங்களுடைய விவரங்களை புதுப்பிக்குமாறு ஏற்கனவே அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. புதுப்பிக்காதவர்களுக்கு இந்த அஸ்வெசும நலன்புரி திட்டம் உடனடியாக நிறுத்தப்படும் என்ற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் புதிதாக இந்த தரவுகளை, இந்த கொடுப்பனவாளர்களுடைய தரவுகளை மறுபடி புதுப்பிக்கின்ற வேளையில்தான் அதிகளவானவர்கள் இந்த திட்டத்திலிருந்து விலக்கப்படவிருக்கிறார்கள். பெரும்பாலும் அதிகமான பயனர்கள் சோதனையின் பிறகு உடனடியாக விலக்கப்படவிருக்கிறார்கள். தற்போது இந்த அஸ்வெசும நலன்புரி திட்டம் தொடர்பாக வெளியாகிய செய்தியை மிகச் சுருக்கமாக பார்ப்போம். அஸ்வெசும திட்டத்தில் பொருத்தமான சலுகைகளை வழங்குவதற்கு தகுதியான பயனாளிகளை தேர்ந்தெடுப்பதில் காணப்படும் சிக்கல்களை சரி செய்ய புதிய திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்படவுள்ளது. இருபத்தி இரண்டு அளவுகோல்களின் கீழ் பயனாளிகள் தேர்ந்தெடுக்கப்படுவதால் அந்த அளவுகோல்களை செயற்படுத்துவதற்கான வழிமுறையில் மாற்றம் செய்யப்பட வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அஸ்வெசும நலன்புரிகளை பெறுவதற்காக மட்டுமே பயனாளிகளை பதிவு செய்ய தற்பொழுது அனுமதிக்கப்பட்டாலும் இது போதாதெனவும் நாடு முழுவதும் உள்ள மக்கள் அனைவரும் தமது தகவல்களை கட்டமைப்பொன்றில் பதிவு செய்வதே நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். இவ்வாறு பதிவு செய்த பின்னர் மக்களுக்கு என்ன தேவை என்பதனை துல்லியமாக கண்டறிந்து அதன் மூலம் அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய தேவையான நடவடிக்கைகளை எடுக்க முடியும் என்றும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.
முதியோர் மற்றும் இயலாமையுடைய நபர்களுக்கு அஸ்வெசும திட்டத்தை அவர்களின் வீடுகளுக்கே சென்று பெற்றுக் கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. தேசிய அடையாள அட்டை இல்லாததால் நலன்புரி திட்டத்தின் உதவிகளை பெற முடியாத தகுதியுள்ள நபர்கள் தற்போது காணப்படுகிறார்கள். அதன்படி முடிந்தவரை அவர்களின் அடையாளங்களை உறுதி செய்வதன் மூலம் நலன்புரி திட்ட உதவிகளை வழங்குவதன் நோக்கத்தை அடைவதற்காக இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படலாம் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த அறிவிப்புகளை கவனத்தில் கொண்டு அருகில் இருக்கின்ற பிரதேச செயலகம் ஊடாக அல்லது கிராம சேவையாளர் ஊடாக இந்த நடைமுறைகளை புதுப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது.